அடுத்ததாக மாநில பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தினுடைய தலைவர் வல்லத்ரா கோட்டை குடும்பத்திற்கு நீதியரசராக மட்டுமல்ல அவர்கள் இந்த சகோதரர்களில் ஒருவராகவே பழகி இருக்கக்கூடிய மாண்பமை நீதியரசர் வி பாரதிதாசன் அவர்கள் இப்பொழுது நினைவுரை வழங்க வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன் மனிதநேயர் நேயர் தெய்வ திரு சகோதரர் சம்பத்குமாருடைய படத்தரப்பு நினைவேந்தல் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன் வள்ளுவர் சொல்வார் தக்கார் தகவிலார் என்பது அவரவர் இஷ்டத்தால் காணப்படும் என்றும் ஒரு மனிதன் இந்த மண்ணிலே எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்து மறைந்தான் என்பது பெருமை தான் வாழ்ந்த காலத்திலே தன்னை சார்ந்த சமூகத்திற்கு அவன் எதைச் செய்தான் தான் இந்த மண்ணை விட்டு மறையும் போது அவன் எதை இந்த பூமியிலே விட்டு சென்றான் என்பதை வைத்துத்தான் ஒரு மனிதனை மதிப்பிட முடியும் என்பான் வல்லுவன் அந்த வகையிலே பார்த்தால் அருமை சகோதரர் சம்பத்குமார் இந்த பூமியிலே அவர் சார்ந்த சமுதாயத்திற்கு இதையெல்லாம் செய்தார் என்பதை அவரோடு பயணித்த நண்பர்கள் இங்கே மிகவும் விரிவாக எடுத்துரைத்தார்கள் அப்படி ஒரு மிகப்பெரிய அறுபத்தேழு ஆண்டுகள் இந்த பூமியிலே வாழ்ந்தாலும் அறுபத்தேழு ஆண்டுகள் என்பது இந்த காலகட்டத்திலே ஒரு பெரிய வயதல்ல அறுபத்தேழு ஆண்டுகள் இந்த பூமியிலே வாழ்ந்தாலும் அவர் செய்த சாதனைகள் நிலடங்காகவே அப்படி வாழ்ந்து பெருமையோடு வாழ்ந்த ஒரு மனிதன் அவன் மறைந்தபோது எதை இந்த பூமியிலே விட்டு சென்றான் என்று பார்ப்போமே ஆனால் ஒன்றை மட்டும் நான் இங்கே குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன் அவர் மறைந்த அன்று அவருடைய இறுதி சடங்கு நிகழ்ச்சியிலே நான் கலந்துவதற்காக என் சொந்த ஊரான பட்டுக்கோட்டை இந்த கிராமத்திலிருந்து வந்தபோது இங்கே ஆலங்குடி துவங்கி வல்லத்தரா கோட்டை வரையிலும் இங்கே புதுக்கோட்டை நகர் முழுவதும் நூற்று கணக்கான இறுதி அஞ்சலி அந்த ஃப்ளெக்ஸ் என்று சொல்வோமே அது வைக்கப்பட்டிருந்தது இந்த அவருடைய மறைவிற்கு இந்த அஞ்சலி செலுத்தியவர்களெல்லாம் யார் யார் என்று நான் கொஞ்சம் கவனமாக பார்த்தேன் எனக்கு மிகவும் மிக மிக ஆச்சரியமாக இருந்தது அந்த பகுதியிலே இருந்த கிராம மக்கள் எல்லாம் அந்தந்த ஊரிலே அங்கே ஒரு ப்ளெக்ஸ் போர் எந்த அரசியல் கட்சியையும் சாராதவர் அவர் கூட இந்த காணொலிகளை காமித்தார்கள் அவர் யாருக்கும் ஓட்டு போட்ட என்று நகைச்சுவையாக சொன்னார் ஆனால் அத்தனை அரசியல் கட்சி சார்பாகவும் இங்கே அந்த ஃப்ளெக்ஸ் இருந்தது அத்தனை சமூகம் அவர் சார்ந்த சமூகம் மட்டுமல்ல அத்தனை சமூகத்தை சேர்ந்தவர்களும் அங்கே அவருடைய இறப்புக்கு அஞ்சலி செலுத்திருந்தார்கள் இலக்கிய வட்டம் இவ்வளவு இலக்கிய வட்டம் புதுக்கோட்டை நகரத்தில் இருக்கிறார் என்று அதை பார்த்து தான் தெரிந்து கொண்டேன் அத்தனை இலக்கிய வட்டங்களும் அவருக்கு அஞ்சலி செலுத்தி இதையெல்லாம் மேலாக அவர் போட்டிக்கிட கூட இந்த புதுக்கோட்டையில் வச்சது வணிக சங்கம் வணிக சங்கங்கள் அத்தனை வணிக சங்கங்களும் இங்கே அவர் வணிக தலைவர் கூட சென்னையிலிருந்து அவருடைய இறப்புக்கு நான் இருந்தபோது வந்திருந்தார் அப்படி இந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள் அனைவரோடு அனைவராலும் அன்பு செலுத்திய ஒரு மனிதனாக சகோதரர் சம்பத்குமார் இருந்திருக்கிறார் தான் அவர் அதைத்தான் அந்த மனித நேயம் அந்த அன்பு அந்த பாசம் அதைத்தான் இந்த பூமியிலே விட்டு சென்றிருக்கின்றார் அதனால்தான் இவ்வளவு பெரிய திரளான கூட்டம் இங்கே அவருடைய அவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்துவதற்கு கூடியிருக்கிறது என்னுடைய பழக்கம் சகோதரி பாரதி அவர்கள் சொன்னது போல் முப்பத்தைந்து ஆண்டுகள் நாங்கள் நாங்களெல்லாம் ஒரு நானும் சுரேஷ்குமார்களும் ஒரு சகோதரர்களாக அந்த குடும்பத்திலே ஒருவராகத்தான் இருக்கிறோம் அவர்கள் வீடு குடும்பத்திலே நடக்கின்ற அத்தனை நிகழ்வுகளிலும் நான் கலந்து கொள்ள வருவேன் அவர் அங்கே பார்த்தோடனே அவர் முகத்தில் அந்த மகிழ்ச்சி அது வந்து அஸ்பான்டேனியஸாக வர ஒரு அன்பு மகிழ்ச்சி அவ்வளவு அன்பாக வரவேற்று உபசரித்து பெரிய விருந்தே வைப்பார் ஒருவரே வரும்போது பெரிய விருந்து வைப்பார் சந்தோஷமாக சகோதரர் ராஜேந்திரன் அவர்கள் குறிப்பிட்டது போல அந்த குடும்பம் இந்த பகுதியில் ஒரு பெருமைமிக்க குடும்பம் அவர் அவருடைய தாத்தாவை பற்றி எனக்கு தெரியாது அவருடைய தந்தையார் ராமச்சந்திரன் அவர்களோடு நாங்களோட நம்மளோட விளையாட்டாக சகோதர சுரேஷ்குமார் சொல்லுவோம் வாலிபன் வாலிபனெண்டு தொண்ணூற்றி ரெண்டு வயது வகையிலே வாழ்ந்து மறைந்தவர் அந்த குடும்பத்தில் தலைமானாக பிறந்து குடும்ப சுமை மட்டுமல்ல இந்த சமுதாயத்தில் இருக்கிற சுமைகள் எல்லாம் சுமந்து வாழ்ந்தவர் ஆனால் ஒருபோதும் அவர் யாருக்கும் சுமையாக இருந்ததில்லை அவர்கள் இறக்கின்ற பொழுது கூட அமைதியாக தான் யாருக்கும் எந்த சுமையும் எந்த கருத்து கஷ்டமும் கொடுக்காம அமைதியாக மறைந்து போனார் அதான் இந்த மனிதனுடைய பெருவாழ்வு கம்பன் கழகத்தை பற்றியெல்லாம் நண்பர்கள் மிகவும் விளக்கமாக நான் மறுபடியும் சொல்ல விரும்பவில்லை விளக்க மிகவும் விளக்கமாக பேசினார்கள் அவருடைய ஈடுபாடு தமிழகத்தில் இருக்கின்ற அத்தனை கம்பன் கழகங்களையும் ஒன்றிணைத்து இன்று ஒரு பெரிய இயக்கமாக மாற்றிவிட்டு சென்றிருக்கிறார் சகோதரர் சம்பத்குமார் அந்த மாமனிதன் மறைந்தாலும் நண்பர்கள் எல்லாம் சொல்வது போல நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கலான் இருக்கிறார் வாழ்வார் அவர் புகழ் வல்வன் சொன்னது போல வையத்து வாழ்வாங்கு வாழ்வன் வாழ்வுனையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்று சொல்வான் போல இன்று தெய்வத்தோடு இருக்கின்ற சகோதரர் சம்பத்குமார் புகழ் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த அருமையான நிகழ்வை ஏற்பாடு செய்த புதுக்கோட்டை கம்பன் கழகத்தினருக்கும் என்னுடைய மனமான பாராட்டுகளை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்